ஓம் நம சிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரே போற்றி ஓம் குரு வாழ்க அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம வரிசையா மாத கிரக பயிற்சியெல்லாம் பார்த்துட்டு வரோம் அந்த வகையில் நம்ம இன்றைக்கி குரு பயிற்சி பார்க்க போகிறோம் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு இருபத்தஞ்சாம் ஆணி குரு பயிற்சி பலன்கள் வந்து பார்க்கறோம் ஏன்னா குரு தான் நமக்கு இருக்கிறதுலே வந்து அனைத்து சௌபாகியம் தரக்கூடிய கிரகம் அது அனைத்து ராசியங்களுக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் தரப்போகுது சரிங்களா ஏன்னா செல்வ நிலையாக இருக்கணும் அப்படின்னாலும் இந்த குருபாவோடய அருள் வேணும் சவளோ சௌபாகியங்கள் திருமணம் சார்ந்த விஷயங்கள் அனைத்துக்குமே குருபாவனுடைய அருள் ஆசி இருந்தால் தான் கணக்கும் அதனால் அந்த குரு பயிற்சி ஒரு முக்கியமான பலன் செய்யப்போகுது அனைத்து ராசிக்குமே அதை பற்றி நம்ம விரிவாக பான் காண்போம் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் முகம் பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க ஷேர் பண்ணுங்கள் ஆளுங்கிற ஆப்ஷனும் கிளிக் பண்ணிக்கோங்க சரிங்களா அந்த வகையில் நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி எப்போவுமே மிதுன ராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஜாலியான மைண்ட் செட்டு கொண்டவங்க எதையுமே ஒரு புன்னகை குழந்தைத்த நம்ம அதிகம் கொண்டவங்க எப்பவுமே அந்த குதூகல்து சொந்தக்காரங்க அந்த குதுகுல்து சொந்தக்காரங்களாக இருக்கக்கூடிய அந்த மிதனராசி அன்பர்களே உங்களுக்கு மேலும் குதகூலம் ஊட்டக்கூடிய அந்த குரு பகவான் உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டில் வியாழம் நோக்குன்னு சொல்லக்கூடிய ராசிக்கு பன்னெண்டாம் பாவத்திலே அமைகிறார் பொதுவாக அந்த குரு பயிற்சி பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் காலகட்டத்தில் வந்து குரு குருபான் பயிற்சி வரார் ஏன்னா குரு பகவான் தான் நம்ம மங்கள மங்களக்காரன்னு சொல்லுவோம் தனக்காரன் சொல்லுவோம் குழந்தைக்காரன் சொல்லுவோம் இதில் எந்த பாவத்தையும் வளரக்கூடிய தன்மையுடையவர் எந்த தோஷத்தையும் என்ன பண்ணக்கூடியவர் நீக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் யாரும் அந்த குரு பகவான் தான் குரு பார்வை இருந்தாலும் சரி குருவோட சேர்ந்த கிரகமும் சரி சுபத்தும் அதாவது என்ன ஆகும் அதாவது அது தோஷங்கள் விளையோம் விளைகிறோம் அந்த வகையில் நம்ம இந்த மிதனாசி என்பவர்களுக்கு குரு பகவான் பன்னிரெண்டாம் பாவத்தில் அமர்கிறார் அப்போ இனி வரும் காலகட்டத்தில் இந்த ஒருவோட காலகட்டத்தில் உங்களுக்கு என்ன பண்ணுவோம் வீடு கட்ட அமைப்பு யார் யாரெல்லாம் இவ்வளோ நாள் இந்த அஷ்டம காலத்தில் ரொம்ப அடிப்பட்டு வீடு வாசல் இழந்து கனமணி பிரச்சனையாகி எவ்வளோ சிரமப்பட்டீங்களோ அதுக்கெல்லாம் விடிவு காலம் பிறந்துச்சு இனியும் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு சொந்தமாக வீடு இல்லாதவங்களுக்கு வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் வீடு கட்டக்கூடிய சூழ்நிலை கொடுக்கும் யாரெல்லாம் கட்டி பேஸ்மெண்ட்டில் மட்டில் கிடக்கும் அவங்களுக்கு என்னப்பா மேற்கொண்டு கட்டக்கூடிய அமைப்பினை பெற்றுத்தரும் சரிங்களா குருபான பயணி நடந்துக்கும் போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடு வாசல் வண்டி வாகன சேர்க்கை இந்த ஒரு ஒரு காலத்தில் உங்களுக்கு இருக்கும் சரிங்களா அதே போல் வெளிநாடு வெளியூர் வெளி மாநிலம் செல்லக்கூடிய விரும்ப யாராக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் போய்ட்டு வரலாம் உங்களுக்கு அதுக்கான வேட்பாடுகள் கண்டிப்பாக நடந்துடும் சில பேர் போயிருப்பீங்க அவங்களுக்கு என்ன ஆகும் மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துருவார் இந்த குரு பகவான் அப்போ இந்த ஒரு காலம் பன்னெண்டு மாதங்கள் பார்த்தீங்கன்னா குரு பகவான் என்ன பண்ண போகிறார் திருமணம் சார்ந்த விஷயத்தில் யாரெல்லாம் பிரிவினை கொடுத்துச்சோ யாரெல்லாம் கனமழை பிரிஞ்சிருந்தீங்களோ யாரெல்லாம் வந்து எனக்கு திருமணம் ஆகுமா எரிமன் டைவர்ஸ் ஆகிடுச்சு அந்த மாதிரி உள்ளவங்களும் சரி புதிதாக திருமணம் நடக்குமா தடையாகவே இருந்துச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய யாராக இருந்தாலும் சரி அதே போல் திருமணம் ஆகியும் பிரச்சனையாக பிரிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்ல யாராக இருந்தாலும் சரி இந்த ஒரு கால மிதினாசி என்பவர்கள் அவர்களே உங்கள் திருமணம் சார்ந்த விஷயத்தில் இந்த பிரச்சனை தீரும் மறுமணம் சார்ந்த விஷயம் அதிகமாக நடக்கும் அதே போல் யாரெல்லாம் பிரிஞ்சிருக்கீங்கன்னா அவங்களுக்கு ஒன்றும் சேரக்கூடிய வாய்ப்பினை இந்த குருபான் பெற்று தருவார் சரிங்களா அதே போல் சுப நிகழ்ச்சி நிகழ்ச்சிகள் கண்டிப்பாக நடக்கும் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி கண்டிப்பாக உங்கள் இல்லங்களில் நடக்கூடிய சூழ்நிலையை இந்த ஒரு காலம் தரும் கண்டிப்பாக இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா இருக்கிற இடத்த வளர்த்து விடுவார் அப்போ உங்களுக்கு என்ன பண்ண போகிறார் வீடு வண்டி வாகன யோகத்தை கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார் அப்போ உங்களுடைய ஜாதகத்தில் குரு பகவான் எங்கே இருக்கார் எந்த பாவத்தில் இருக்கார் என்ன வர வாங்கி வந்திருக்கார் உங்களுக்கு என்ன வர வாங்கி வந்திருக்கார் அதை கண்டிப்பாக கொடுத்தது நம்ம கர்ம வினைன்னு ஒன்று இருக்குது அதில் படி நம்ம குரு பகவான் எங்கே எந்தெந்த கிரகங்கள் எங்கேயும் அமைஞ்சிருக்கோ அதை நம்ம கர்ம வினைப்படி தான் அமையும் அப்போது இந்த பிற பிறவியில் நம்ம செஞ்ச புண்ணியத்தின் அடிப்படையில் தான் போன பிறகு தான் குரு பகவான் நம்ம அமர்வார் போன பிறகு புண்ணியம் செஞ்சால் அந்த அந்த நிலைக்கேற்ப நல்ல சுபமான பாவத்தில் அமைவார் அப்போ உங்கள் ஜாதகத்தில் நல்ல அமைஞ்சிட்டார் அப்படின்னா உங்களுக்கு அனைத்து சௌபாக்கியங்களுமே கொடுக்கக்கூடிய அமைப்பை இந்த ஊரடங்கால் பெற்று தரும் கண்டிப்பாக இந்த ஊரோட காலம் உங்கள் வீடு வண்டி வாகனை சேர்க்கை யோகம் கண்டிப்பாக உண்டு சரிங்களா ஏன்னா அந்த அந்த இடத்துக்கு குருபான ஒரு பயிற்சி வரார் இன்னும் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜென்ம குருவாக ஆனால் இனி வரும் காலங்களும் உங்கள் ஜிமிதராசி என்பவர்களுக்கு விடியல் தான் சரிங்களா நாள் பட்ட கஷ்டத்துக்கு குருபாவனுடைய உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு வாழ்க்கையினை நல்ல ஒரு செல்வத்தினை நிலையாக அழிக்க வருகிறார் குரு பகவான் ஏன்னா இவ்வளோ நாள் செல்வம்லாம் இழந்திருப்பீங்க பணம் காசு விரயமாக இருக்கும் நிறையா பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க ஆனால் அந்த குரு பயிற்சி உங்களுக்கு அனைத்தையும் கூட பயிற்சியாக இருக்குது சரிங்களா அதாவது உங்கள் இடம் சார்ந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி வீடு சார்ந்த பிரச்சனை ஒரு இடம் வாங்குறதுல பிரச்சனை ஒரு இடம் பத்திரம் போடுற பிரச்சனை இந்த மாதிரி இடம் சார்ந்த விஷயங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும் குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த அந்த முடக்கங்கள் கண்டிப்பாக தீருங்க உங்களுக்கு அந்தளவுக்கு அளவுக்கு குடும்பமான பயிற்சி வரார் கண்டிப்பாக வர ரெண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான பன்னெண்டு மாதங்களில் மிதனாசி என்பவளுக்கு நூற்றுக்கு அறுபது பேர் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் கண்டிப்பாக நல்லதே செய்ய போகிறார் சரிங்களா அதனால் நீங்கள் எண்ணியதெல்லாம் இனிமேல் உங்கள் எண்ணம் போல் செயல்படக்கூடிய வருடங்களாக ஒரு ஊடகம் அமையும் சரியா போல் உங்கள் தாய் தந்தை தே தேவையில்லாத பிரச்சனைகள் கோர்ட்டு கேஸ் அவமானங்கள் இந்த மாதிரி இருந்தவங்களுக்குலாம் கண்டிப்பாக விழிவு காலம் வந்து இந்த ஒரு காலத்தை கிடைக்கும் போது கண்டிப்பாக அதை யூஸ் பண்ணிக்கோங்க அதே போல் வினாசி என்பது யாராக இருந்தாலும் சரி இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு அதிகப்படியான ஒரு யோகத்தையும் லாபத்தையும் கண்டிப்பாக கொடுக்கும் ஏன்னா உங்களுக்கு இந்த வெளிநாடு வெளிநாடு யோகம் கண்டிப்பாக செயல்படும் வீடு கற்ற யோகம் அதேபோல் வண்டி சேர்க்கை கண்டிப்பாக யாருக்கும் ஏற்படும் அதே போல் உங்களுக்கு வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் உறவினின் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் சரிங்களா நாளில் கேதுக்குமா கண்டிப்பாக ஒரு ஆன்மீக சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பினையும் பெற்றுத் தரும் அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த ஒரு ஒரு காலம் நீங்கள் எண்ணி எண்ணமெல்லாம் ஈடேறி உங்களுடைய அதீத லாபத்தையும் அதீத யோகத்தையும் கொடுக்கக்கூடிய காலமாக இருக்கும் ஏன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வீடு மூலமாக யோகம் கிடைக்கும் அதே போல் உங்களுக்கு பயனாமரை பார்க்கறனால வேண்டாத இருக்கும் போது எட்டாவது பார்க்கறனால திடீர் லாற்றி யோகம் திடீர் அதிர்ஷ்டம் கண்டிப்பாக அந்த மிதனாசி அன்புக்கு உண்டு ஏன்னா குரு எட்டை பார்ப்பார் கண்டிப்பாக உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம் திடீர் கண்டிப்பாக அந்த மிதனாசி அன்புக்கு கண்டு கண்டிப்பாக உண்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள் உங்களுக்கு ஜாதத்தை ஆய் பண்ணிவிட்டு இதை தான் ஸோ உங்களுக்கு வந்து இந்த குறிப்பயிற்சியானது அதிகப்படியான லாபத்தை கண்டிப்பா பெற்று தரும்